வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே. நம்முடைய BalageethamTamil சேனலில் ஆன்மீக நிகழ்வுகளை ayyappan பாடல்கள் ஒரு எண்பத்தஞ்சு பாடல்கள் பாலனின் ayyappan பாடல்கள் என்ற ஒரு தலைப்பிலும் பிளேலிஸ்டில், அதே மாதிரி என் வாழ்வில் ஐயப்பனின் லீலைகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்லேயும், இதுக்கப்புறம் வந்து திருக்கோவில்கள் தல வரலாறு அப்படின்னு ஒரு பகுதியும் புதுசாக ஆரம்பித்து நம்ம ஒளிபரப்பிக்கிட்டு வந்துட்ருக்குறோம், வெளியிட்டு வந்துட்ருக்கோம் வீடியோக்களை. அந்த வகையில் இது வரைக்கும் ஏழு திருக்கோவில் வரலாறு நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ எட்டாவதாக குளத்துப்புழை சாஸ்தா கோவிலை பற்றி ஒரு சிறிய உரையினை, சிறிய குறிப்பினை நாம் பார்ப்போம். குளத்துப்புழை பாலனே Saranam Ayyappa. ayyappan என்றாலே நம்முடைய மனதெல்லாம் ஒரு புத்துணர்ச்சி, நமக்கு ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ayyappan ஐந்து வீடு ஐந்து படை வீடுகளில் சபரிமலை, அதன் பின் அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, காந்தமலை இவை பரசுராமரால் நியமிக்கப்பட்ட தலங்களாக கருதப்படுகிறது. அந்த வகையில் குளத்துப்புழையில் ஒரு குழந்தையின் வடிவில் ayyappan இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இவரை குளத்துப்புழை சாஸ்தா, குளத்துப்புழை பாலகன், பாலசாஸ்தா அப்படின்லாம் நம்ம அப்படின்லாம் மக்கள் கூப்பிடுறாங்க. இந்த குளத்துப்புழை இதில் வந்து பாலகனாக இருக்கிறதுனால அந்த கோயிலுக்குள்ளே நுழையிறதே வந்து மண்டி போட்டு இல்லைன்னா குனிஞ்சு தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த கோயிலுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கும். என்ன ஒரு அதிசயம் பாருங்கள். இந்த குளத்துப்புழை சாஸ்தா கோயில் வந்து குளத்துப்புழைங்கிற ஒரு கிராமத்தில் காட்டுக்கு நடுவில் அடர்ந்த கானகத்தில் இந்த ஊர் இருக்குது. கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் இது இருக்குது. பரசுராமரால் நியமிக்கப்பட்ட ஐந்து ஸ்தலங்களில் இது ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்கிறது. இந்த சுவாமியுடைய விக்கிரகமானது எட்டு துண்டுகளால் இணைக்கப்பட்ட ஒரு சுவாமிய விக்கிரகமாக காணப்படுகிறது. கொல்லத்திலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர்லேயும் தென்மலையிலேருந்து பதினொன்றரை கிலோமீட்டர்லேயும் இந்த கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமே வந்து Meenoottam அப்படிங்கிறது. மீனூட்டுனா மீன்களுக்கு உணவளிக்கிறதா சொல்கிறாங்க. ஐயப்பனோட ஆசீர்வாதம் பெற்ற மீன்கள்லாம் பக்கத்தில் இருக்க அந்த குளத்தில் இருக்கிறதாகவும், அந்த குளத்தில் மீன்களுக்கு உணவிடுங்கிறது ஒரு முக்கியமான திருவிழாவாகவே இங்கே கருதப்படுகிறது. திருவிதாங்கம் திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு கீழே இந்த கோயில் வருது.
இந்த சுவாமியை குளத்துப்புழை சாஸ்தாவை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கொட்டாரக்கராலன்ற ஒரு பிராமின் தான் அந்த இதை கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்க குளம் வந்து நிறைய மீன்களால் நிரம்பியிருக்கும். இந்த மீன்களை வந்து திருமக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தந்திரிக உரிமைகள்லாம் அந்த கோயிலில் பூஜை பண்ணுறது வந்து கொக்குளத்து மட் அப்படிங்கக்கூடிய ஒரு மக்களை சேர்ந்த இதாக இருக்குது. இந்த கோயில் வந்து kulathupula ரிவரில் இருக்கிறதா சொல்கிறாங்க. கோயில் திறந்திருக்கும் நேரம் வந்து காலையில் அஞ்சுலேருந்து பன்னெண்டு வரைக்கும், மாலையில் அஞ்சு டு எட்டா எட்டு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. கேரளாவில் நிறுவப்பட்ட நூற்றி எட்டு சாஸ்தா கோவில்களில் இந்த கோயிலும் ஒரு கோயிலாக கருதப்படுகிறது. விஷு வழிபாடும் Meenoottam இது ரெண்டும் வந்து இந்த கோயிலோட மிகச்சிறந்த ஒரு திருவிழாக்களாக கொண்டாடப்படுது. அதனால் அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை இது மூணுமே நீங்கள் செங்கோட்டையிலேருந்து போனீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து எல்லா இடத்துக்குமே நிறைய ஃபெசிலிட்டிஸ், வேன்ஸு, டாக்ஸிஸ், பஸ்ஸஸ்ஸு அதெல்லாம் இருக்குது. அதை அரேஞ்ச் பண்ணி கூட நீங்கள் எல்லா கோயிலும் பார்த்துட்டு போகலாம். பொதுவாக சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி மக்கள்லாம் இந்த அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை இது மூணையும் பார்த்துட்டு தான் மக்கள் வந்து அந்த சபரிமலைக்கு பயணப்படுவாங்க. அப்படியே தப்பி தவறி அவங்களால போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுன்னா திருப்பி சபரிமலை தரிசனம் முடித்து வர்றப்ப இந்த கோயில்களை பார்த்துட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ayyappan திருக்கோவில், குளத்துப்புழை பாலகனுடைய ayyappan கோயில், குளத்துப்புழை ஐயப்பன் கோயில், குளத்துப்புழை சாஸ்தா கோவில், இந்த கோவிலுக்கு சென்று நீங்களும் Meenoottam, அதாவது அந் அங்கு வசிக்கும் மீன்களுக்கு உணவளித்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நம்முடைய பாலகன் குழந்தை பாலகனிடம் சொல்லி எல்லா வளமும் நலமும் பெற BalageethamTamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தென்மலையிலேருந்து செங்கோட்டையிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் இந்த கோயில் இருக்குது. அதனால் செங்கோட்டையில் போய் நீங்கள் இறங்கி அங்கேருந்து ஒரு டாக்ஸியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லா இடங்களும் பார்த்துட்டு வரலாம், தரிசனம் பண்ணலாம். இந்த குளத்துப்புழை சாஸ்தா கோயிலுடைய வரலாறு எனக்கு தெரிந்த வகையில், நான் அறிந்த வகையில் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் ஐயப்பனுடைய வீடியோஸ் அப்படிங்கக்கூடியது வந்து தல வரலாறு, கோயில் தல வரலாறு அப்படிங்கிறதுல வந்து நம்ம அச்சங்கோவிலும் ஆரியங்காவும் போட்டிருக்கோம். இது வந்து குளத்துப்புழை மூன்றாவது தலமாக இருக்கிறது. இந்த வீடியோக்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம balageethamtamil சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஐயப்ப சிந்தனையுடன் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தனர் பாலகிருஷ்ணன் நமத்து. நன்றி, வணக்கம். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். சுவாமியே Saranam Ayyappa. குளத்துப்புழை பாலகனே Saranam Ayyappa. குழந்தை வடிவானவனே Saranam Ayyappa. குற்றம் குறை பொறுப்பவரே Saranam Ayyappa. கும்பிட்டோர்லாம் இருப்பவரே Saranam Ayyappa. கும்பிட்டோர் குறை தீர்ப்பவரே Saranam Ayyappa. Saranam Ayyappa, Saranam Ayyappa. சுவாமி சரணம், ஐயப்ப சரணம்.